ஒரு பலமான வேட்பாளர் தமிழிசை தங்கப்பாண்டியன் திமுகவில் இருக்கிறார். அவருக்கு இணையாக பாஜகவின் வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு உறுதியாக இல்லையோ தெரியாது. ஆனால் நயினார் நாகேந்திரனை ஜெயிக்க வைப்பதற்காக திமுக அதிமுக இரண்டு கட்சி நிர்வாகிகளும் சபதம் எடுத்திருக்கிறார்கள். எடப்பாடி அந்த அளவுக்கு வந்து ஒரு கட்சி வந்து ஒரு தராதரம் தெரிந்து யாருக்கு கேண்டிடேட் போடணும்னு சொல்லி சொன்னவங்கெல்லாம் கேட்குற ஆள் கிடையாது. அவர் தனியாக ஒரு ஒரு நாலேஜ் உள்ளவர் அரசியல் ரீதியாக. தென் மாவட்டங்களில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற முக்குலத்தோர் ஓட்டுக்கள் கொஞ்சம் குறையலாம். தொகுதிக்கு ஐந்திலிருந்து பத்தாயிரம் ஓட்டு குறைகிற வேளையில் இவர்கள் இப்படி நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி குழப்பம் செய்கிறார்களே என்று அதிமுக தொண்டர்கள் கலங்கி போயிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்து வரமாட்டேன்னு சொல்கிறாங்களே உங்கள் பக்கம் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம் வரலன்னு, கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனவே தேமுதிக இந்த நிலையில் நேர்காணல் நடத்துவது இன்னொரு கொடுமை. நாற்பது தொகுதிக்கு நேர்காணல் நடத்துகிறாங்க. பெரிய சிக்கலில் தான் தேமுதிக இருக்குது. அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதியாக இருந்த நிலையில் திடீரென்று ஒரு புது குண்டு போடுகிறார்.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜகவில் வேட்பாளர் பட்டியல் இன்னும் தாமதமாகுது, என்ன காரணம்? தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி விஐபிகள்லாம் மீண்டும் தேர்தல் அரசியலுக்கு திரும்பி இருக்கிறது காரணமா?
அந்த அம்மாவுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலில் கால் வைக்க வேண்டும் என்று தீராத ஆசை பலமுறை பேசிட்டோம். அந்த அம்மா கவர்னர் ஆனதே வந்து விரும்பலை. வேறு வழி இல்லை அந்த அம்மாவுக்கு. ஏதாவது இரண்டு முறை தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் என்ற வார்த்தையை தமிழ்நாடு மக்கள் மத்தியில் பதிவு செய்தவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். ஆனால் அந்த அம்மாவுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தில் பாஜகவுடைய தலைமை இப்படி ஒரு முடிவெடுத்து கவர்னர் ஆக்கிட்டாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு கவர்னர் பதவியில் எள்ளளவும் எள் முனையளவும் விருப்பம் இல்லை, நமக்கே தெரியும். இதில் அந்த அம்மாவுக்கு வந்து தொகுதி ஒதுக்குவதில் பெரிய சிரமம் இல்லை. ஆனால் இதை விட ஒரு பெரிய பதவி உங்களுக்கு காத்திருக்கிறதுன்னு ஒவ்வொரு முறை மோடி சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு துணை ஜனாதிபதி பதவி இல்லை ஜனாதிபதி பதவி இப்படி கூட ஆசை இல்லை. அந்த அம்மா ஒரு முறை தேர்தல் நின்று எம்பி ஆக வேண்டும், மத்திய அமைச்சராக வேண்டும். அதுவும் தான் படித்த அந்த டாக்டர் தொழிலுக்காக ஒரு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக வேண்டும். இது அந்த அம்மாவுடைய தீராத ஆசை. நடக்குமான்னு தெரியாது. ஆனால் தென் சென்னை தொகுதி எச் ராஜாக்காக ஒதுக்கப்பட்டிருந்ததாக சொன்னார்கள் முதல்ல. அதில் எஸ்ஜி சூர்யான்னு ஒரு மாநில செயலாளர் பேர் அடிபட்டது. அப்புறம் இன்னொரு சில பெயர்கள்லாம் கூட பரிசீலனை இருந்தது. ஆனால் வெளிப்படையாக தெரிந்தது எச் ராஜா. தென் சென்னையில் எச் ராஜா போட்டியிடுகிறார் என்ற செய்தி வலிமையாக இருந்த நேரத்தில் தமிழிசை ராஜினாமா செஞ்சிட்டார். தெலுங்கானா மாநில கவர்னர் பதவி, பாண்டிச்சேரியுடைய துணை ஆளுநர் பதவி ரெண்டுத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு தென் சென்னையில் முடிவாகிவிட்டதாக சொல்கிறார்கள்.
பாண்டிச்சேரி
எனக்கு தெரிந்து தொகுதி மாறுவதற்கு வாய்ப்பு குறைவு. அந்த அம்மாவுக்கு புதுச்சேரியில் நிற்க வாய்ப்பு இருக்கிறது, தூத்துக்குடியில் நிற்க வாய்ப்பு இருக்கிறது, கன்னியாகுமரியில் நிற்க வாய்ப்பு இருக்கிறது, தென் சென்னையில் வாய்ப்பு இருக்கிறது. இதில் கூடுதல் வாய்ப்பு தென் சென்னை. ஒரு பலமான வேட்பாளர் தமிழிசை தங்கப்பாண்டியன் திமுகவில் இருக்கிறார். அவருக்கு இணையாக பாஜகவின் வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் நீங்கள் கேட்டது மாதிரி விஐபி கேண்டிடேட் உள்ளே வரணும். கோவையில் அண்ணாமலை, நீலகிரியில் எல் முருகன். எல் முருகன் இப்போ மத்திய அமைச்சராக மத்திய பிரதேசத்தில் இருந்து தொடரலாம். ஆனாலும் நீலகிரி மாவட்டத்தில் எல் முருகன் நிறுத்துவதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கோவையில் அண்ணாமலை. இப்படியான இந்த பரபரப்பான சூழலில் யார் நின்றாலும் மத்திய அமைச்சர் என்ற ஆசை ஒன்று இருக்குல்ல. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மத்திய அமைச்சராக ஆசை, அண்ணாமலையை கோவையில் நின்று வெற்றி பெற்றால் அவருக்கு மத்திய அமைச்சராக ஆசை. ஏற்கனவே ஒரு மத்திய இணை அமைச்சராக நீலகிரி தொகுதியில் நிற்க போகிற எல் முருகனுக்கு அந்த பதவி இருந்து கொண்டிருக்கிறது. இவங்களை விட ஒருத்தருக்கு மத்திய அமைச்சராக ஆகிற ஆசை உச்ச கட்டத்தில் கொழுந்து விட்டு எரிகிறது.
யார் சார் அவர்?
அந்த நபர் வேறு யாரும் இல்லை, நெல்லையில் எம்பி வேட்பாளராக நிற்கப் போகிற எம்எல்ஏவுமாக இருக்கிற நயினார் நாகேந்திரன்.
இல்லை, அந்த அளவுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு அவர் உறுதியாக இருக்குதா இந்த தொகுதியில் அவருக்கு?
வெற்றி வாய்ப்பு உறுதியாக இல்லையோ தெரியாது. ஆனால் நயினார் நாகேந்திரனை ஜெயிக்க வைப்பதற்காக திமுக அதிமுக இரண்டு கட்சி நிர்வாகிகளும் சபதம் எடுத்திருக்கிறார்கள்.
இது எப்படி சார் அதிமுகவும் பாஜகவை ஜெயிக்க வைக்கணும்னு, திமுகவும் பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுனா சரி, அண்ணா திமுகனா கூட ஏதோ பழைய பாசம் இருக்குதுன்னு கூட சொல்லி ஏற்றுக்கலாம். திமுக எப்படி இது?
அதுதான் நயினார் நாகேந்திரனுடைய ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லி நெல்லை மாவட்ட பாஜக நிர்வாகிகள் சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் நின்றால் மத்திய அமைச்சர் ஆவார். இதை வந்து யார் ஏற்றுக்கிறாங்களோ பாஜக ஏற்றுக்கிறாங்க, நமக்கு தெரியாது. அதுவே எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒன்று. இரண்டாவது, இந்த நெல்லை மாவட்டத்தில் யார் எதிராக நிற்கப் போகிறார்கள் அப்படின்னு பார்த்தா திமுக கிரகாம் பெல் அப்படின்ற வேட்பாளர் பெயர் அடிபட்டு கொண்டிருந்தது. ஆனால் இன்று காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் நெல்லை காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது, அறிவிச்சிட்டாங்க. ஸோ வந்து காங்கிரஸ் வேட்பாளர். இந்த காங்கிரஸ் வேட்பாளர் யார் என்றால் ரூபி மனோகரன் அல்லது பீட்டர் அல்போன்ஸ்னு சொல்கிறார்கள். ரூபி மனோகரன் எம்எல்ஏவாக இருக்கார். இப்போ நயினார் நாகேந்திரன் எப்படி எம்எல்ஏ இருந்து எம்பி ஆகிறாரோ அந்த மாதிரி ஒரு வலிமையான கேண்டிடேட் ஒன்று செலவு பண்ணுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி ரூபி மனோகரன் நிறுத்துவதற்கு காங்கிரஸ் முயற்சிக்கிறது ஒன்று. இரண்டாவது, காங்கிரஸ் வேட்பாளர் மறந்துடும். ஏன்னால் திமுக காங்கிரஸ் வலிமையில் அந்த கட்சி வேட்பாளர் நின்று வெற்றி பெற வேண்டும். காங்கிரஸுக்கு என்ன பலம் இருந்தாலும் திமுக என்ற ஆளுங்கட்சி, திமுக என்ற வலிமையான கட்சி, இந்த ரெண்டு விஷயத்தில் தான் ஜெயிக்க முடியும். ஆனால் நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணுறாருன்னா, திமுக அங்கே இருக்கிற முக்கியமான பிரமுகர் ஒருத்தரை அழைத்து, உங்களுக்கு ஒரு பெரும் தொகை தருகிறேன், நீங்கள் நான்கில் ஒரு பங்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மீதி மூன்று பங்கை உங்கள் நகர ஒன்றிய திமுக நிர்வாகிகளும் கொடுத்து விடுங்கள், தலா ரெண்டு சி, இந்த முக்கிய நிர்வாகிக்கு ஐந்து சி என்கிறார்கள். போட்டுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்றேன் பெரும் தொகை. அதன் பிறகு கேட்கிற கிளைக்கழக நிர்வாகிகளும் பணம் தரேன், நீங்கள் தேர்தல் பணியில் சுணக்கம் காட்டுங்கள். காங்கிரஸ் வேட்பாளராக இருந்தாலும் சரி, திமுக வேட்பாளராக இருந்தாலும் சரி, நீங்கள் பணத்தை வாங்கி கொண்டு எனக்கு வேலை பாருங்கன்னு ஒரு ஐடியா போட்டு கொடுத்துருப்பதாக தகவல். இது திமுக தலைமைக்கும் தெரிஞ்சிருக்கு.
இது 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 வந்து இந்த காங்கிரஸுக்கு இந்த தொகுதி ஒதுக்குறதுக்கு முன்னாடியே இந்த டீல் முடிஞ்சிருக்குது.
ஆமாம், யார் வேட்பாளராக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எனக்கு நீங்கள் வேலை பார்க்க வேண்டும், பெரும் தொகை. இந்த தகவல் திமுக தலைமை கேட்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, அதிமுகவில் அவருடைய நெருங்கிய நண்பராக இருக்கிற தளவாய் சுந்தரம், இசக்கி சுப்பையா ரெண்டு பேரையும் அழைத்து பேசி இன்னொரு டீல் பண்ணியிருக்கார். இந்த டீல் என்னென்னா, நெல்லையில் ஒரு டம்மி கேண்டிடேட் போடுங்க. அதுக்கு தான் சிம்லா முத்துசோழன் ஏற்கனவே பேசியிருக்கிறோம்.
நம்ம பேசியிருக்கோம்.
சிம்லா முத்துசோழன் முதலில் நாடாரே இல்லை. அந்த தொகுதி பலம் அருந்தி அந்த பலம் தெரிந்து வேட்பாளர் நிறுத்தக்கூடிய நாடார் காலங்காலமாக அதான் நடக்குது. ரெண்டாவது, இவர் நாடார் வீட்டு மருமகள், திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் துணை பொதுச் செயலாளராக இருந்த சற்குண பாண்டியனுடைய மருமகள், அவங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இரண்டாவது மகனுடைய மனைவி. இவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர் குடும்பத்தை சேர்ந்தவர் என்று சொல்கிறார்கள் சிம்லா. இந்த சிம்லா முத்துசோழன் நிறுத்தினால் இப்போ கட்சியில் சேர்ந்தே ரெண்டு நாள் தான் ஆகுது. ரெண்டு நாள் இந்த மீன்ஸ் ஒரு ரெண்டு வாரம் தான் ஆகுது கட்சியில் சேர்ந்து.
கொண்டு வரணும்.
ரெண்டு வாரத்திற்குள் சேர்ந்தவர்கள் வேட்பாளராக நிறுத்துவாரா எடப்பாடி பழனிசாமி? உண்மையில் நம்பிக்கை இல்லை. ஆனால் தளவாயும் இசக்கி சுப்பையாவும் சொல்லிவிட்டதற்காக அவர்தான் வேட்பாளர் என்று சொல்கிறார்கள் நெல்லை மாவட்ட அதிமுக. ஸோ இன்னொரு டம்மி கேண்டிடேட் போட்டாச்சு. ஸோ டம்மி கேண்டிடேட் அதிமுகவில் திமுக நிர்வாகிகளுக்கு ஒரு பெரும் விலை. நயினார் நாகேந்திரன் மந்திரியாக வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறார்கள்? திமுக நிர்வாகிகள், அதிமுகவில் இருக்கிற தளவாய், இசக்கி சுப்பையா. நல்ல டீல் தானே நயினாருக்கு. இது மட்டுமல்ல, கன்னியாகுமரியில் ஒரு பெரிய சர்க்கிள் அதிமுக இருக்கிறாங்க.
அங்கேயும் இது மாதிரியான டீலுங்களா சார்? இல்லை
இல்லை, அங்கே வந்து நாடார் சமுதாயம் தான் காலங்காலமாக நிறுத்தி வைக்கப்படுகிறார்கள். இந்த விவகாரத்தில் அதிமுகவில் யார் வேட்பாளர் என்ற பேச்சு வந்து கொண்டே இருக்கிறது. அங்கேயும் அஞ்சு மாதத்துக்கு முன்பு திமுகவிலிருந்து விலகி அதிமுக சேர்ந்த நாசரேத் பசிலியான் என்ற ஒரு திரைப்பட தயாரிப்பாளரை நிறுத்துவதற்கு தளவாய் முயற்சிக்கிறார் என்று தகவல். இதற்கும் எடப்பாடி ஒப்புக்கொண்டாரா தெரியல. ரெண்டு வாரத்துக்கு முன்பு கட்சியில் சேர்ந்த சிம்லா முத்துசோழன் எப்படி வேட்பாளராக நிறுத்தப் போகிறார் என்ற செய்தி உண்மையோ பொய்யோ தெரியல. எடப்பாடி அந்த அளவுக்கு வந்து ஒரு கட்சியை வந்து ஒரு தராதரம் தெரிந்து யாருக்கு கேண்டிடேட் போடணும்னு சொல்லி சொன்னவங்கெல்லாம் கேட்குற ஆள் கிடையாது. அவர் தனியாக ஒரு ஒரு நாலேஜ் உள்ளவர், அரசியல் ரீதியாக நமக்கு தெரியும். அதனால் சிம்லா முத்துசாமி நிறுத்தப்படுவார் என்ற அதே செய்தி போல் தான் கன்னியாகுமரியிலும் இந்த நாசரத் பஸ்லியான் அவரும் வந்து மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேருமே ஆர்சி, சிம்லாவும் ஆர்சி மீனவர், இவரும் ஆர்சி மீனவர். இவர்களை ஏன் நிறுத்துகிறார்கள் என்று அதிமுக பொங்குகிறார்கள். அதாவது எப்படியாவது ஒரு கேண்டிடேட் போடணும், அதனால் என்ன பலன் கட்சிக்கு, அதனால் இவர்களுக்கு இவர்களுக்கு என்ன பண பயன், இதெல்லாம் பார்க்கும்போது தூத்துக்குடியில் ஒரு பிரச்சனை வெடித்திருக்கிறது அதிமுக வேட்பாளர். அங்கேயும் ஒரு பரம்பரை வைத்தியர் வேலுமணி என்பவரை நிறுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள்.
பரம்பரை வைத்தியர்னா ஆர் எஸ் வேலுமணி.
ஆமாம், ஆர் எஸ் வேலுமணி. அவர் ஆர் எஸ் வேலுமணி வந்து சென்னையில் கே கே நகரில் ஒரு இந்த புத்தூர் கட்டு என்ற ஒரு மருத்துவமனை நடத்தி வருகிறார். பரம்பரை வைத்தியர் என்ற அடிப்படையில் நடத்தி வருகிறார். அவர் யாருன்னா முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனுடைய சொந்த அக்கா மகன். அவருக்கு இவருக்கு எப்படி சீட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னா கடம்பூர் ராஜும் டி நகர் சத்யா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொண்டு போய் இவரை வேட்பாளர் நிறுத்தி வைத்தால் வெற்றி பெற்று விடுவார், வசதி இருக்குது, செலவு செய்வார் என்று சொல்லி அங்கேயும் புது முகத்தை நிறுத்துகிறார்கள். அதாவது சண்முகநாதனுடைய உறவினர் என்பது மட்டுமல்ல, தூத்துக்குடி சேர்ந்தவர் தான் அவர். சென்னையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வேட்பாளர் அல்ல, சொந்த ஊர் தூத்துக்குடி தான். ஆனாலும் அங்கே இருக்கிற அதிமுக காலங்காலமாக நாங்கள் இருக்கிறோம், எங்களை நீக்கி வச்சு ஜெயிக்க வைக்கலாம்ல, அவர் வசதியாக இருக்கார், செலவு செய்வார், கட்சி நிதி எதிர்பார்க்க மாட்டார் என்று நீங்கள் வேலுமணி நிறுத்துகிறீர்கள் என்று அங்கேயும் புகைச்சல். தென் மாவட்டங்களில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற முக்குலத்தோர் ஓட்டுக்கள் கொஞ்சம் குறையலாம், தொகுதிக்கு ஐந்திலிருந்து பத்தாயிரம் ஓட்டு குறைகிற வேளையில் இவர்கள் இப்படி நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி குழப்பம் செய்கிறார்களே என்று அதிமுக தொண்டர்கள் கலங்கி போயிருக்கிறார்கள். தொடர்ந்து எடப்பாடி அவர் ஏதாவது செய்தி எட்டுவதற்கு மெசேஜ் பாஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி ஈவினிங் கூட்டம் இருக்குது. இந்த கூட்டணி முடிவான பிறகு வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறார். நாற்பது தொகுதியிலும் கூட்டணியே இல்லை என்றாலும் நிற்பதற்கு தயாராக இருக்கிறார். தப்பு கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட வேட்பாளர்கள் தேவையா என்றுதான் தொண்டர்களுடைய கேள்வி.
சார், இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் தேர்தல் அரசியலுக்கு திரும்பி இருக்கிறாங்க, அவங்களுக்கு சீட்டு வாய்ப்பு இருக்குது அதிகம் அப்படின்ட்டீங்க. இப்போ மாநில தலைவராக இருக்க அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நீலகிரியில் முருகன் கிட்டத்தட்ட வேலைகள்லாம் ஆரம்பிச்சாச்சுன்னு சொல்லியாச்சு. அண்ணாமலைக்கு எப்படி இருக்குது சார் வாய்ப்பு?
இல்லை, எல்லோரும் மத்திய அமைச்சர் கனவில் இருப்பதால் யார் நிற்க போகிறாங்க நிற்கலன்னு தெரியல. தமிழிசை நிற்கிறார். அண்ணாமலை அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் போட்டியிட விரும்பவில்லை அப்படின்னு இப்போ புது கதையை சொல்லிக்கிட்டே இருக்கார் ரெண்டு நாளாக.
என்னென்னா, எல்லாரையும் ஜெயிக்க வைக்கிற ப்ரிப்பரேஷன்லேயே எனக்கு சரியாக இருக்கும். நான் போய் ஒரு இடத்துல முடங்கிட்டா இந்த ஓட்டு சதவீதம் குறைந்துவிடும். என்னுடைய தொகுதியில் ஓட்டு சதவீதம் விழலாம், மற்றவர்கள் குறைந்துவிடும். அப்புறம் மற்றவர்கள் தோற்பதற்கு நான் காரணமாக இருக்க வேண்டாம், எல்லாரும் ஜெயிக்க வைக்கிற பணியில் நான் இறங்க போகிறேன்னு சொல்கிறார். என்ன காரணம் தெரியல. அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதியாக இருந்த நிலையில் திடீரென்று ஒரு புது குண்டு போடுகிறார். நான் வந்து நிற்கப் போவதில்லை, நான் எல்லாரையும் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்க போகிறேங்கிறாரு. அண்ணாமலை ஒருவேளை கோயம்புத்தூர் நின்றால் அவர் வீழ்த்துவதற்கு திமுகவும் ஒரு நல்ல வேட்பாளரை தேர்வு செய்து நிற்க வைக்க வேண்டும். அதிமுகவும் அப்படிதான் ஒரு வேட்பாளரை நிற்க வைக்க வேண்டும். அண்ணாமலை வீழ்த்துவதற்கு ரெண்டு கட்சிகளும் தயாராக இருக்கின்றன. ஏன்னா அண்ணாமலை வளர்ந்தால் இந்த இரண்டு கட்சிக்கும் குடைச்சல். எனவே அண்ணாமலை வீழ்த்த வேண்டும் என்று இரு கட்சிகளும் முடிவு செய்திருக்கிறது. இதில் குறிப்பாக அங்கே கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு ஏகபோக பிரதிநிதியாக இருக்கிற முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி தெளிவாக இருக்கிறார். அண்ணாமலை நிறுத்தினால் நான் வந்து கொங்கு மண்டலத்தில் எல்லா இடத்துலையும் வேலை செய்வதை விட கோவையில் நூறு மடங்கு வேலை செய்வேன். அண்ணாமலை வீழ்த்தி ஆக வேண்டும். அதற்கு ஒரு தகுந்த வேட்பாளரை நான் வைத்திருக்கிறேன். திருப்பூருக்கு ஒரு பிஸ்னஸ்மேனை வைத்திருக்கிறார், முத்து வெங்கடேஷ்னு ஒரு பனியன் வியாபாரிங்கிறாங்க. ரெண்டாவது இங்கே கோவையில் வேறு ஒரு வேட்பாளரை தயார் செய்து வைத்திருக்கிறார், ரகசியமாக வைத்திருக்கிறார். அண்ணாமலை நின்றால் அவர் வீழ்த்துவதற்கு இவர் சரியாக இருப்பார் என்று அவர் நம்புகிறார். ஒன்று. ஒருவேளை அண்ணாமலை நிற்காவிட்டால் ரெண்டு கட்சிகளும் லைட் கேண்டிடேட்டை போட்டு மோதிக்க வேண்டியது தான். இதுதான் விஷயம்.
சார், இப்போ பாமக கூட்டம் நடக்குதுன்னு சொல்லிட்டீங்க, தேமுதிக என்ன நிலைமை சார்?
தேமுதிக வந்து அவங்களுக்கு வந்து நான்கு இடங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ராஜ்யசபா சீட்டு கேட்பதில் அவங்க உறுதியாக இருக்காங்க. அது இந்த ராஜ்யசபா சீட்டு வந்து இருபத்தைந்தில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை, இருபத்தி ஆறில் பார்த்துக்கலான்ட்டாங்க. இவங்க இல்லை இல்லை அடுத்த வருடம் ஜூலை மாதம் எங்களுக்கு காலியாகிற அந்த இடத்தை கொடுங்கள். ஸோ காலியாகிற இடம் கொடுப்பது பற்றி விவாதமே இல்லைன்ட்டாங்க. அதுக்கு யார் இருக்கிறாங்க யார் இல்லை, காலியாகுது அது உங்களுக்கு நாங்கள் அது கொடுக்கவே முடியாது, எங்களுக்கு நெருக்கடி இருக்குது, விட்டுருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்து வரமாட்டேன்னு சொல்கிறாங்களே உங்கள் பக்கம், எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம் வரலன்னு, கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனவே தேமுதிக இந்த நிலையில் நேர்காணல் நடத்துவது இன்னொரு கொடுமை. நாற்பது தொகுதிக்கு நேர்காணல் நடத்துகிறாங்க. பெரிய சிக்கலில் தான் தேமுதிக இருக்குது.
நன்றிங்க சார்.
நன்றி.